அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நம்மளுடைய தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக ஆசிரியர் வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. இது விண்ணப்பிக்கிறதுக்கான நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊதியம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நாம்ஸ் படினா 39,000 சம்பளம் வரும். ப்ளஸ் அது இல்லாத அலவன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதனால இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் சப்ஜெக்ட் 3 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த 3 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கு 1, பிசிக்கு 1, எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கல்வி தகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி சயின்ஸு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிலேட்டடாக சயின்ஸில் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்தோம். அதோட நீங்கள் பிஎட் படிச்சிருக்கணும். டெட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல் பாஸ் பண்ணியிருந்தால் அந்த ஜாப் உங்களுக்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணிதம் மேத்தமெட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் சொல்லி கொடுத்துருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீமு. ஏன்னா நிறைய ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்க்குலாம் வராது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. இந்த மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியும். இதுக்கு நீங்கள் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கணும், பிஎட் படிச்சிருக்கணும், பேப்பர் 2ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரலாறு பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது ஒரே ஒரு வேகன்சி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எம்பிசி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சொல்லியில் நீங்கள் எம்பிசி இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரலாறுங்கிறதுனால பிஏ ஹிஸ்ட்ரி, அதோட வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிக்கணும், பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வரும் பாருங்க, விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி பொறுத்த வரைக்கும் 22/10/2025. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா, இன்றைக்கே எல்லாமே டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிங்க. நாளைக்கு காலையில் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிருங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, இதிலே கொடுத்துருக்காங்க. செயலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிட்டாங்க பாருங்க, அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிரந்தர ஆசிரியர் வேலை வாய்ப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா 252 பொள்ளாச்சி ரோடு, உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட என்னென்ன வச்சு அனுப்பணும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும். நீங்கள் ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வச்சு அனுப்பணும். ரெசியூமில் உங்களுடைய ஃபோட்டோ இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அடுத்து உங்களுடைய மார்க் ஷீட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அனுப்புங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய ஆதார் கார்டு இதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இருந்துச்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கால் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக அமையும். இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. பல பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கும். அவங்க யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.